எங்களோட கல்வி திட்டம் ஒரு ஓ லெவல், ஏ லெவல், அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி, இது வந்து ஒரு முறையான கல்வி திட்டம் ஒன்று இருக்கு. அதை சில நேரம் சிலருக்கு சாத்தியமாகும். அவங்க அவங்களுக்குரிய வ வசதி வாய்ப்பு, பொருளாதாரங்கள் அதை பொறுத்து என்ன நடக்குது, அவங்களுக்குரிய வசதி வாய்ப்பை பொறுத்து அது சில நேரம் சிலருக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், சிலருக்கு அது கைகூடாமல் போகும், அவங்களோட வசதி வாய்ப்பும் சூழலையும் பொறுத்து. இப்போ நாங்கள் முறைசாரா கல்வி முறை ரசூலோட காலத்துலலாம் முறைசாரா கல்வி முறை ரசூலோட காலத்தில் மூணு வயசு பிள்ளையும் ஒரே மஜ்லிஸ்லேயே இருந்தது. உதாரணமாக அலி ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு உமர் இப்னு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க எல்லாம் சின்ன வயசாக்கள் ரசூலோட மஜ்லிஸில் இருந்தாங்க. இதே நேரம் பெரிய பெரிய சஹாபாக்களும் இருந்தாங்க. அபூபக்கர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், இப்படியான பெரிய சஹாபாக்கள் எல்லாம் இருந்தாங்க. அதே சமயம் சின்ன ஆக்களும் ஒரே மஜ்லிஸ்லேருந்து தான் படித்தாங்க. அப்போ இது முறைசாரா கல்வி முறை. இது எப்படி சாத்தியமாகும்? அது சாத்தியமாகுது யாருன்னா எங்களோட ஊரில் பெண்கள் மஜ்லிஸ் என்று சொல்லி ஒன்று உருவாகலாம். அது ஊடாக நாங்கள் பெண்களுக்கு தேவையான கல்விகளை பல மஜ்லி மஜ்லிஸ் ஊடாக நாங்கள் அறிமுகப்படுத்தலாம். அதே போல் ஆண்களுக்கும் பள்ளி ஊடாக அல்லது பாடசாலை ஊடாக மஜ்லிஸ்களை உருவாக்கலாம். அதில் முறைசாரா கல்வி திட்டத்தை நாங்கள் வைக்கலாம். ஒரு தஃசீர் கிளாஸ் அல்லது ஃபிக்கு கிளாஸ் அல்லது நாங்கள் அன்றாடம் எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை நாங்கள் எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரது நடைமுறைக்கு கொண்டு வர எப்படின்றத நாங்கள் படிப்பிக்கிறதுக்கான சில இலகுவான வழிகளை நாங்கள் நிர்வாகம் ஊடாக, பள்ளி நிர்வாகம் ஊடாகவோ பள்ளி ஊடாகவோ அல்லது பாடசாலை ஊடாகவோ இவைகளை சாத்தியப்படுத்தலாம். ஆனால் கொஞ்சம் நாங்கள் சிந்திக்கணும், கொஞ்சம் நாங்கள் அடுத்த கட்டத்தை யோசிக்கணும். அப்போ நிறைய விஷயங்கள் செய்யலாம். எங்களில் நிறைய பேர் இருக்காங்க, நாங்கள் முஸ்லீம். அப்போ குர்ஆன் ஓத தெரியாத எங்களுடைய எத்தனையோ பேர் இருக்காங்க. நாங்கள் இவங்களுக்கு எப்படி குர்ஆன் ஓதுறதுக்கு பழக்குது, இவங்களை நாங்கள் எப்படி குர்ஆன் ஓதுவங்களா மாற்றுது. எங்களை எத்தனை பேர் மரணிச்சு போய்த்தாங்க குர்ஆன் ஓத தெரியாமல். இப்போ ஒரு முஸ்லீமாக இருக்கிறால் அட்லீஸ்ட் குர்ஆன் ஓத தெரியாமலும் மரணிச்சு போகிறவங்களா இருந்தால் அந்த நிர்வாகம் அதுக்கும் வகை செல்ல வேண்டிய தேவை வர இருக்கி. அப்போ இதையெல்லாம் நாங்கள் கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். எங்களை எத்தனையோ பேர்கள் இதுக்கு முன்னால் குர்ஆன் அறவே ஓத தெரியாதவர்களாக முஸ்லீமாக மாத்தாயிட்டாங்க. அப்போ ஒரு முஸ்லீம்ட அடிப்படை கல்வியே குர்ஆன் தான்.
அவர் தொழுகைக்கு ஃபாத்தியா சூரா ஓதணும். ஃபாத்தியா சூரா ஓதாத ஆள்ற தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது இன்றைக்கு ஃபாத்தியா சூரா சரியாக ஓத பழக்கணும். அப்போ நாங்கள் நிர்வாகம் எங்களுக்கு கீழே இருக்கிறவங்க எங்களுக்கு பொறுப்பும் நாங்கள் மறுமையில் அல்லாட்டவாக செல்லணும். எங்களோட பொறுப்புக்கு கீழே குர்ஆன் ஓத தெரியாத ஆட்கள் மருத்தாகதாகலாக இருந்தால் நாங்கள் நிர்வாகம் என்ற வகையில் எந்த அடிப்படையில் தகுதியானவர்கள்ன்றது நாங்கள் ஒவ்வொருத்தரும் சுயவிசாரணை செய்ய கடமைப்பட்டிருக்கோம்.